இப்போ நைட்டு பத்து மணி ஆகுது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா மேங்கோ ஜூஸ் போட போகிறோம். அது தேவையான பொருட்கள். இப்போ சர்க்கரை சர்க்கரை எவ்வளோ வர போடணுன்னு தெரில. ஃபஸ்ட்டு முறையாக செய்கிறோமா மேங்கோ ஐஸ்கிரீம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், தேன் மாதிரி இருக்குங்க. எங்கள்
அலப்பற starting bro.
Welcome to excellent Kannan YouTube channel. இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா, என்னால் இது நைட்டு மாடி மேலே உட்காந்துருன்னு பார்க்குறீங்களா? இப்போ நைட்டு பத்து மணி ஆகுது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா மேங்கோ ஜூஸ் போட போகிறோம். அது தேவையான பொருட்கள் இப்போ எல்லாம் வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு மாம்பழத்தை எடுத்து அரிஞ்சிக்கணும். தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும்னா, ஃபஸ்ட்டு பால், மாம்பழம், அப்புறம் இது பால் பவுடர். பால் பவுட்ரு தேவை அவசியமாக. ஃபஸ்ட்டு மேங்கோ அரிஞ்சிக்கலாம். மாம்பழத்தை அரிஞ்சிட்டு மாம்பழத்தோல் இருக்கிற தோலை மட்டும் எடுத்துடலாம். எடுத்துட்டு உள்ளே இருக்கிறது மட்டும் தான் வேணும். மாம்பழம்லாம் டெய்லியும் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. அதனால் இப்போது மாம்பழம் ஐஸ்கிரீமாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பண்ணிருக்கோம். இப்போ நைட் எதுக்கு பண்ணுறேன்னா, அப்போ தான் நாளைக்கு மதியானம் சாப்பிட முடியும். ஃப்ரீசரில் வச்சு நல்லா கட்டியாக ஒரு அஞ்சு ஹவர் ஆறு ஹவர் ஃப்ரீசரில் கட்டியானா தான் நல்லாயிருக்கும். இப்போ மாம்பழம் மாம்பழம் தஞ்சாச்சு தெரியுதா? இதான் மாம்பழம் தஞ்சாச்சு. இப்போ இதை பீட் பண்ணணும் நல்லா. இது குழ குழன்னு ஆகணும். ஐயோ, மெயின் திங்ஸ் சர்க்கரை மறந்துட்டோம். சும்மா சர்க்கரை மட்டும் எடுத்துன்னு வந்துடுறேன். சர்க்கரை தண்ணி எடுத்துன்னு வந்துடுமா. இன்னும் கன்சிஸ்டன்சி வரல. லாஸ்ட்டாக ஒரு வாட்டி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சர்க்கரை வந்துடுச்சு. இப்போ சர்க்கரை சர்க்கரை எவ்வளோ வர போடணுன்னு தெரில. ஃபஸ்ட்டு முறையாக செய்கிறோமா மேங்கோ ஐஸ்கிரீம். ஃபஸ்ட்டு நல்லா பீட் பண்ணியாச்சு. நல்லா போட்டு அடி அடியாக வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை, ரெண்டா மூணு போட்டுடலாம், கரெக்டாக இருக்கும். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை. பால் எவ்வளோ ஊற்றுன்னு தெரில. அரை லிட்ரு ஊற்றுனா தேவையான அளவு ஊற்றுங்க. பாருங்க, நிறைய ஊற்றினா குழ குழன்னு ஆகிடும். பாலில் சர்க்கரை ஊற்றி பீட் பண்ணுங்க. பால் கொஞ்சம் நிறைய ஊற்ற குழ குழன்னு ஆயிடுச்சு. அதனால் இப்போ பால் பவுட்ரு போட போகிறோம். பால் பவுட்ரு போட போகிறோம். பால் பவுட்ரு நல்லா தான் இருக்குது. இன்னொரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. மிக்சியில் ஒரு வாட்டி போட்டு அரைச்சி விட்டோன்னா கரெக்டாக இருக்கும். எது கிணத்துல ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதான். குட் மார்னிங் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு செஞ்ச மேங்கோ ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். காலைல திரும்பி பத்து மணி ஆயிடுச்சு. நைட்டு பத்து மணிக்கு இது பண்ணோமா, இப்போ திரும்பி பத்து மணிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். பாருங்கள், ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் இருக்கு
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா.
ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு.
ஆச்சாலே மச்சம்மக்கமாலே அல்லே ஆச்சா.
ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்கு ஐஸ்கிரீம். அது மாம்பழம் ஃப்ளேவரு, மாம்பழத்தையே போட்டதால மாம்பழம் அப்படியே இது இருக்கு.
இதில் ஒன்று இது பண்ணிட்டோம், ஏலக்காய் பாதாம் பருப்புலாம் போட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். தேன் மாதிரி இருக்குங்க. எங்க இதை சாப்பிட்டு பாருங்க, தேன் மாதிரி இருக்கு.